ஆமாம், போலீஸ் அது அவங்க நிற்கிறாங்க ஐம்பது பேருக்கு மேலே. ஆ ஆமாம், ரமேஷ் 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 கண்ணன் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் வைக்கலையா? அது பணம் கொடுக்கட்டா?
எல்லாம் கரெக்டாக கயிறுலாம் போட்டு கட்டாங்க.
ரமேஷ் மூணு இன்ஸ்பெக்டர்.
அனைவருக்கும் வணக்கம். பாண்டிச்சேரியிலேருந்து மணிகண்டன். அந்த பாகூரில் அங்கே வந்து சேலிமேட்டு பகுதியில் வந்து டோல்கேட் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நேரு அண்ணன் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாரு. ஆனால் அது தடையை மீறி வந்து இவங்க டோல்கேட்டை ஓப்பன் பண்ணி வசூல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக சிஐடி, நமது மக்கள் கழகம், சம சமூக பொதுநல அமைப்புகள் எல்லாம் ஒன்று திரண்டு போராட்டத்துக்காக வந்துருக்காங்க. அதை கட்டுப்படுத்துறதுக்காக காவல்துறை வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து இங்கே இருக்கிறாங்க. போலீஸுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐநூறு போலீஸ் மேலே இருக்கிறாங்க. இந்த டோல்கேட்டு தேவையில்லை. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா போலீஸை வந்து இப்போ அவங்க டியூட்டிக்கு போகாமல் எல்லாம் வந்து டோல்கேட்டுக்காக இப்போ போலீஸ் எல்லாமே இங்கே போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ ஸ்டேஷனில் ஏதாவது அந்த ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா இப்போ புகார் கொடுக்க வந்தால் அப்போ அங்கே அங்கே யாருமே காவலரே இருக்க மாட்டாங்க போல இருக்குது. ஏன்னா எல்லா காவலரும் வந்து இப்போ இங்கே தான் இருக்கிறாங்க. ம் இவங்க புதுச்சேரியில் போடுற இந்த டோல்கேட்டை வந்து வேறு எங்கேயாவது தாண்டி தமிழ்நாடு பக்கத்துக்கு போட்டால் பரவாயில்ல. இதுங்க சுற்றி சுற்றி புதுச்சேரிக்குள்ளேயே வந்து இந்த டோல்கேட்டு போட்டிருந்தா அப்புறம் இங்கே இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அப்புறம் எவ்வளோ போலீஸ் பாருங்க. அந்த பக்கம் போகிறது கூடல, அந்த பக்கமும் போலீஸ் இருக்கிறாங்க, இந்த பக்கமும் போலீஸ் இருக்கிறாங்க.
இங்கே இருக்கிற சுற்றுப்பகுதியில் இருக்கிற மக்கள் தான் வந்து போராட்டத்துக்கு வரணும். ஆனால் வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து அந்த அளவுக்கு யாருமே வரமாட்றாங்க. சிஐடி, சிஐடிசி, அதுக்கப்புறம் நமது மக்கள் கழகம், அண்ணன் ஜி நேரு அவங்க கட்சி சார்ந்தவங்களும் அமைப்பு தலைவர்களும் அமைப்பு நிர்வாகிகளும் இந்த இந்த டோல்கேட்டு முற்றுகை போராட்டத்துக்கு வந்துட்டுருக்கிறாங்க. அண்ணாண்ட பக்கத்துக்கு எவ்வளோ போலீஸ் பாருங்க. இன்னும் போராட்டம் இன்னும் ஆரம்பிக்கலை. இன்னும் வாகனம்லாம் வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. எல்லாம் வேறு வழியில் போயிட்டாங்க. இப்போ அங்கேருந்து திருப்பி இந்த டோல்கேட்டு பக்கம் வந்தோன்னா கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கும் சார்ஜ் பிடிச்சிருவாங்க. அதனால் வந்து சுற்றிட்டு வர்றதால கொஞ்சம் லேட்டாகுது.
அந்த பேரிகேட்லாம் போட்டு மறிச்சு வச்சுருக்காங்க.
<laughs>